நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிதுன ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மிதுன ராசிக்காரங்களே, இன்றைக்கு உங்களுடைய நாள் நன்றாகவே இருக்கப் போகிறது. மன உறுதியோடு தைரியத்தோடு எந்த ஒரு விஷயத்தையுமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இன்றைக்கி உண்டாகும். சரிங்களா? வீரியம் வந்து அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கும், புகழ் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? நிறைய மிதுன ராசிக்காரங்க மனசில் சில சில குழப்பங்களும், அதாவது எந்த ஒரு வேலையை இந்த ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிட முடியுமா, நமக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கா, இதுக்கு இந்த வேலையை செஞ்சு முடிக்க இவ்வளோ பணம் தேவையே, அப்படி இப்படின்னு நிறைய குழப்பங்கள், ஏதோ ஒரு வகையில் மைண்டு வந்து உங்களுக்கு டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் கவலைப்படாதீங்க. எந்த ஒரு காரியத்தையும் செய்கிறதுக்கு முன்னாடி ரொம்பவும் யோசிக்காதீங்க. சரிங்களா? ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டால் போதும். நீங்கள் அந்த காரியத்தை செய்வதற்கு இறங்கிருங்க. நீங்கள் ஒரு ஸ்டெப் வைக்கும்போது தான் அடுத்தடுத்த அடிகள் வைக்கிறதற்கு தேவையான பணமும் சூழ்நிலையும் தகுதியான நபர்களும் வந்து சேருவாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டே வந்து எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தொழிலை செய்யணும் அல்லது அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக முடியவே முடியாது. ஸோ மிதுன ராசிக்காரங்க ரொம்ப அதிகமாக குழப்பிக்கக்கூடாது. சரிங்களா? உங்களுடைய மிகப்பெரிய ஒரு குறையும் அதுதான். அதாவது ரொம்ப அதிகமாக ரொம்ப யோசித்து யோசித்து கால நேரம் தான் விரயமாகும். அதுக்கு நீங்கள் ஸ்டெப் எடுத்து வச்சுருங்க, வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக அந்த வேலை உங்களால் செஞ்சு முடிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் உங்களுக்குள்ள புரிஞ்சு தான் இருக்குது. மிதுனராசிக்கு இன்றைய தினம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சரிங்களா? வேலை விஷயத்துலேயும் சரி, தொழில் விஷயத்துலேயும் சரி நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொ கொள்வதற்கான ஆர்வங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகும். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் உங்களுடைய முதன்மை அதிகாரிங்க, உங்களுடைய உயர் அதிகாரிங்க கிட்ட நல்ல பேர் எடுப்பீங்க. அவங்க வந்து உங்களை வந்து கவனிப்பாங்க. சரிங்களா? ஸோ அது மாதிரி சிறப்பான ஒரு அமைப்பாக தான் மிதுனராசிக்கு இன்றைய நாள் இருக்குது. காதல், திருமணம் போன்ற விஷயங்களில் இதுவரை இருந்து வந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக நீங்கும். நன்றாகவே இருப்பீங்க. நன்றி.